ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது ரீஎன்ட்ரி விசாவில் நீங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து தாய் நாடுகளுக்கு, சொந்த நாடுகளுக்கு வந்து சென்றிருந்தீங்கன்னா, தயவு செய்து திரும்ப வரும் பொழுது அந்த ரீஎன்ட்ரி விசாவை வந்து நீங்கள் கையில் ஒரு பிரிண்ட் அவுட் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா விசா வேலிடிட்டி வந்து இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு நாளாவது உங்களுக்கு அந்த விசா வேலிடிட்டி வந்து இருக்கிறது அவசியம். அந்த விசா எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் திரும்ப வந்துடுங்க. சிலர் வந்து இப்போயும் ரீஎன்ட்ரி விசா வந்து பிரிண்ட் எடுக்காமல் இருக்கிறீங்க. ஆனால் ஏற்கனவே சவுதி அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ரீஎன்ட்ரி விசாவில் நீங்கள் போய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது திரும்ப வந்து வராமல் இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது 3 வருஷம்லாம் வெயிட் பண்ண தேவையில்ல. உங்களுடைய எக்கமாலாம் எக்ஸ்பைரி ஆயிருந்துச்சுன்னா, உங்கள் ரீஎன்ட்ரி விசா வந்து எக்ஸ்பைரி ஆனால் கூட, அதாவது நீங்கள் வேறு ஒரு நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய விசாவில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து வரலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. முக்கியமாக நான் வந்து இதில் சொல்ல வர விஷயம் என்னென்னா, உங்கள் மேலே வந்து எந்த ஒரு வைலேஷன், அபராத தொகைகள் இதுக்கு முன்னாடி வந்து எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. சவுதியில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களாகவும் உங்களுடைய இக்கமா நம்பரை பயன்படுத்தி அப்சரில் கூட செக் பண்ணலாம். ஏதாவது வைலேஷன் வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரீஎன்ட்ரியில் வந்தாலும் சரி, இல்லை எக்ஸிட்டில் வந்தாலும் சரி, அபராத தொகைகள் எதுவும் இருந்துச்சுன்னா அதை வந்து தயவுசெய்து கிளியர் வந்து செஞ்சுருங்க. ரொம்ப பெரிய அபராத தொகைனா உங்கள் நிறுவனம், உங்கள் ஸ்பான்சர்கிட்ட பேசி அதை வந்து சரி பண்ண சொல்லுங்கள். சின்ன சின்ன அபராதம்லாம் நம்ம வந்து கட்டலாம். ஏன்னா ஆல்ரெடி சம்பளமும் வந்து குறைவாக தான் வந்து இருக்கும். மேக்ஸிமம் வந்து அதாவது அபராத தொகைகள், அதிகமான அபராத தொகைகள்னால் உங்களால் கட்ட முடியாது. அதே மாதிரி அபராத தொகையோடு வச்சுட்டு உங்களால் எக்ஸிட்டும் உங்களுக்கு கிடைக்காது. ஈவன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் கூட சென்றாலும் திரும்ப வர்றதில் அந்த சிக்கல்கள் வந்து இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக இப்போ விமான நிலையம் செல்பவர்கள், விமான பயணம் வந்து மேற்கொள்ளும் நண்பர்கள் ஒரு சில தவறுகளை வந்து ஒரு சில நண்பர்கள் செய்கிறாங்க. அதாவது கமிஷன் தொகைகளுக்கு வந்து அதாவது ஆசைப்பட்டு அந்த அந்த வார்த்தைகள்லாம் நம்பி சிலர் வந்து பொருட்கள்லாம் வந்து தேவையில்லாமல் தங்கத்தையோ இல்லை ஏதாவது மருந்து பொருட்கள்னு தவறாக நினச்சி வந்து அவங்க வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் வந்து விமான நிலையத்தில் வந்து அதனால் சிக்கல்கள்லாம் வந்து எதிர்கொள்கிறாங்க. அதனால் அறிமுகம் இல்லாத நபரிடமிருந்து எந்த பொருளையும் நீங்கள் தயவுசெய்து வாங்கி வருவதோ வாங்கி செல்வதோ வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பதை வந்து தான் ஒரு சிறந்த ஒரு முறையாக இருக்கும். இதனால் தேவையில்லாத சிக்கல்கள்லாம் வந்து ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை வரை வந்து சவுதி அரேபியாவில் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு வந்து பெய்ய வந்து வாய்ப்பு இருக்குது. வெள்ளங்கள் கூட வந்து சில இடங்களில் வந்து பொழிய வந்து வாய்ப்பு இருக்குது. சவுதி அரேபியாவில் பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த மழைப்பொழிவு வந்து இருக்கும் அப்படின்ற சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து அதாவது Mecca, Riyadh, Najran, Al Baha, Asir, Hail, Qassim உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து இருக்கும் அப்படின்ற சொல்கிறாங்க. இதனால் நீர்நிலைகள் பகுதிகளுக்கு வந்து செல்லவோ நீந்தவோ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இப்போ வாகன ஓட்டிகள் வந்து வாகனங்களை வந்து கவனமாக வந்து ஓட்டணும் அப்படின்ற சொல்கிறாங்க. அதாவது மழை பொழியும் நேரத்தில் வந்து வாகனங்களில், அதாவது வாகன போக்குவரத்தில் வந்து ஈடுபடாமல் இருப்பது தான் சிறந்தது அப்படின்ற சொல்கிறாங்க. மேலும் போக்குவரத்து துறை தரப்புலேருந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஆய்வுகள்லாம் வந்து மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது போக்குவரத்து விதிமுறை மீறல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள், அபராத தொகைகள்லாம் வந்து விதிக்கின்றன. ஸோ அதனால் வந்து வாகன ஓட்டுநர்கள் வந்து கவனமாக வாகனத்தை வந்து ஓட்டணும் அப்படின்னு சொல்லி தான் போக்குவரத்து துறை தரப்புலேருந்து சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் இந்திய தூதரகத்திடம் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து தெரியப்படுத்தியிருந்தாலும் நீங்கள் அதோடு விட்டுறாமல் திரும்ப திரும்ப வந்து நீங்கள் அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறது, மெயில் அனுப்புறது, அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு தீர்வுகள் வந்து கிடைக்கும். ஏன்னா சிலருக்கு வந்து சம்பள பிரச்சனைகள் வந்து இருக்கும், சிலருக்கு எக்ஸிட்டே வந்து கிடைக்காம இருக்கலாம், சிலருக்கு எக்கமாக வந்து ரினியூவல் பண்ணாமல் இருக்கலாம், இல்லைன்னா குரூப் ஸ்டேட்டஸில் வந்து இருந்து எப்படி ஊருக்கு செல்வது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப பேர் கஷ்டத்தில் இருப்பீங்க. ஸோ இப்படி உள்ளவங்களாம் இப்போ இந்தியர்களாக இருந்தீங்கன்னா இந்திய தூதரகத்தை வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏற்கனவே இந்திய தூதரகத்திடம் வந்து நீங்கள் எக்ஸிட் கேட்டு பதிவு பண்ணியிருந்தாலும் திரும்ப அவங்கள வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறது ஒரு சிறந்த ஒரு முறையாக இருக்கும். அவங்க தரப்புலேருந்தே ஏற்கனவே வந்து மெயில் ஐடி எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் just Indian embassy Saudi Arabia அப்படின்னு சொல்லி கூகுளில் டைப் பண்ணாலே உங்களுக்கு அந்த இந்தியன் எம்பசியுடைய வெப்சைட் வரும். அதில் கான்டாக்ட் அஸ் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அவங்களோட தொடர்பு கொள்றக்கூடிய அனைத்து கான்டாக்ட் நம்பரு, மொபைல் நம்பர்ஸ் இருக்கும், இமெயில் ஐடி எல்லாமே இருக்கும். ஸோ அவங்கள வந்து பிரச்சனை உள்ளவர்கள் நீங்கள் வந்து தாராளமாக வந்து தொடர்பு செய்யலாம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி உதவிகள் வந்து கிடைத்துள்ளது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.